இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகைச் சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தியிருக்கும். நான் உங்களை உலகி உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைபிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் அவருக்கு எதிராக செயல்பட்டு அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். அவரை ஒரு குற்றவாளி போல தீர்ப்பிட்டு அவரை அவமானப்படுத்தி அவருடைய பெயரை கெடுத்து இறுதியிலே சிலுதை சிலுவையில் அறைந்து கொலையும் செய்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த தீமையும் செய்யவில்லை.
அவர் தைரியமாக நீதிக்கு குரல் கொடுத்தார், அன்பை போதித்தார், ஏழை எளிய மக்களோடு நல்உறவோடு இருந்தார். எல்லோரும் பாவிகள் என்று மக்களை ஒதுக்குகிற பொழுது அந்த பாவிகளை தேடிச் சென்று அன்பின் வழியாக அவரை அவர்களுக்கு புதிய வாழ்வை கொடுக்கிறார். இப்படி நன்மை மட்டுமே செய்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவை ஒரு கூட்டம் துன்புறுத்தியது. அவர் பெயரை களங்கப்படுத்தி அவரை தவறாக சித்தரித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி இயேசுவை துன்புறுத்தினார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னையே அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்று சொன்னால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் ஏதோ ஒரு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஆண்டவரிடத்திலே அழுது புலம்புகிறோம். ஆண்டவரே, எனக்கு என்னுடைய குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு வேதனைகள், ஏன் எங்களுக்கு சோதனைகள், ஏன் எங்களுக்கு கஷ்டம், நாங்கள் என்ன தவறு செய்தோம்? நாங்கள் ஜெபம் செய்கிறோம், திருப்பலியில் கலந்து கொள்ளுகிறோம், மக்களுக்கு நல்லது செய்கிறோம், நல்லதுதானே நினைக்கிறோம். ஆனாலும் ஏன் எங்களுக்கு இவ்வளவு தொல்லை, இவ்வளவு துன்பம்? இந்த ஒரு கேள்வி ஜெபம் செய்யக்கூடிய ஆண்டவருக்கு உண்மையா இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடத்திலும் எழுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் எந்த தவறுமே செய்யாமல் நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதோ மக்களை ஏமாற்றி சம்பாதித்தவர்களெல்லாம் நன்றாயிருக்கிறார்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்களெல்லாம் நல்லவர்கள் போல இருக்கிறார்கள். அவர்கள் ஜெபம் செய்வதில்லை, நல்லது செய்வதில்லை, ஆனாலும் கூட அவர்கள் இப்படியாய் செல்வ செழிப்போடு இருக்கிறார்களே, எனக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து எங்களுடைய வீட்டிலே இறப்பு, கடன், குடும்பங்களிலே சண்டை, இன்னுமாக எங்களை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் எங்களை ஏளனமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஏன் ஆண்டவரே எங்களை கைவிட்டு விட்டீர்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அழுகை கண்ணீருக்கெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே பதில் கொடுக்க முடியும். அவருடைய சிலுவை மரணத்தை உற்று பாருங்கள், அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிலுவையை தூக்கி கொண்டுதான் நடக்க வேண்டும். அன்றாட வாழ்க்கையிலே இவற்றிற்கு மத்தியிலே இந்த சிலுவையை தூக்கி கொண்டு செல்வதற்கான வலிமையை, ஆற்றலை, துணிவை, மனத்திடனை ஆண்டவர் ஒருவரே நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய ஜெபத்தின் வழியாய் இதோ நாம் ஆண்டவரிடமிருந்து அருளை, ஆற்றலை பெற்றிருக்கிறோம். நாம் இப்பொழுதும் உறுதியாய் இருக்கிறோம் என்று சொன்னால், துணிந்து தைரியமாக போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இவ்வளவு வேதனைகள் சோதனைகளுக்கு மத்தியிலும் நாம் நிலைத்து நிற்கிறோம் என்று சொன்னால், அதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் தான் காரணம். ஆண்டவரே என் ஆற்றல், அவரே என் வழித்துணை, அவரே என் தலைவர், அவரே என் ஆயன் என்று சொல்லி நாம் அவர் பின்னே செல்லுகிற பொழுது நாம் சோதிக்கப்படலாம், ஒரு பொழுதும் கைவிடப்பட மாட்டோம். என் அன்பிற்குரியவர்களே, நாம் கீழே விழலாம், ஆனால் வீழ்ந்தே கிடக்கப் போவதில்லை. ஆண்டவர் நம்மை தூக்கி விடுவார் நிச்சயமாக. எனவே இந்த வாழ்க்கையிலே வரக்கூடிய சோதனைகள், வேதனைகள் எல்லாம் நீதிமான்களுக்கு உண்டு. ஆனால் இவற்றில் நாம் வீழ்ந்து போய்விட வேண்டாம், முடங்கி போய்விட வேண்டாம். ஆண்டவர் இயேசுவுக்கே இந்த நிலைமை, பச்சை மரத்திற்கே இந்த நிலை என்று சொன்னால் நமக்கு நிச்சயமாக சிலுவைகள், வேதனைகள் உண்டு. ஆனால் அதை கடந்து நாம் இயேசுவை பின்பற்றுவோம். என் அன்பிற்குரியவர்களே, நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உலகம் தர முடியாத ஒரு ஆசீர்வாதம், அந்த மன அமைதியை, நிறைவை நமக்கு கொடுப்பார். நாம் அதை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு சொந்தமாய் இருக்கிறார். நோய் நொடி இல்லாமல் மன நிம்மதியோடு நிறைவாக இருக்கும்படியான ஒரு வகையான திருப்தியை நமக்கு கொடுப்பார். நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே நான் உன்னுடைய மகன், ஆண்டவரே நான் உன்னுடைய மகள் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் சொல்லி நம்மையே நாம் உற்சாகப்படுத்திக் கொள்ளுவோம். என் ஆண்டவர் என்னோடு இருக்க எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி நாம் நம்மையே நாம் தேற்றிக் கொள்ளுவோம். ஆண்டவர் அந்த உறுதியை, அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என் ஆயன், எனக்கு எந்த குறையும் இல்லை. என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இறை இடைவிடாமல் இறைவனிடத்திலே வேண்டுங்கள். அவர் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கண்ணீரை துடைத்து கொண்டு உங்களுடைய வேதனைகளை மறந்துவிட்டு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அமைதியை, ஆசீர்வாதத்தை அனுபவித்து பாருங்கள். இறைவன் உங்களை, உங்கள் வழியாய் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருமுழுக்கின் வழியாய் எங்களை தேர்ந்தெடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்த வாரும் ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதியும். இன்னும் எங்களிடத்திலே நம்பிக்கையோடு ஜெப உதவியை வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஜெபம் கேட்டு எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் வழியாய் நீர் எங்களோடு பேசி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தவறுகளை நாங்கள் சரி செய்து கொள்வதற்கு எங்களை நீர் ஏற்றுக்கொண்டு மன்னித்து இந்நேரம் வரை வழிநடத்தி வருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் கற்றுக்கொள்ளுகிறோம். இயேசுவே, நீர் பட்ட துன்பத்தை, சிலுவை பாடுகளை, அவமானங்களை, வேதனைகளை எல்லாம் நினைத்து பார்த்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் உறுதி பெறும்படியாய் செய்தருளும். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்று தேர்ந்து தெளியக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தினால் நீர் இந்த பிள்ளைகளை தொடும். உம்மை நம்பி வந்தவர்களை நீர் ஒருபொழுதும் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோயாளர்கள் இன்றே முழுமையான விடுதலை பெறும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, எந்த விபத்தும் நேராதபடியாய் நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எங்கள் குடும்பத்தில் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கட்டும் ஆண்டவரே. இதோ தேர்வு எழுதி அதில் வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்விலே வெற்றி பெறுவதோடு அவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் அவர்கள் விரும்பும்படியான கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்புகளை நீர் உருவாக்கி தாரும் ஆண்டவரே. இதோ இந்த பெற்றோர்களுடைய மனநிலைகளை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த பிள்ளைகளுக்காக அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்களை எல்லாம் ஆண்டவரை நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்கக்கூடிய பிள்ளைகளாய் இதோ இவர்கள் அந்த பெற்றோரின் தியாகத்தை உணர்ந்து செயல்படும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். இவர்களுக்கு தேவையான அருளை ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. மன தைரியத்தை தாரும் ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்கிறீர், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாக எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பவரே நீரே வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.